சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு, அதேமாதிரி இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் நிறைய வந்து நல்ல மிளகு சேர்த்துடலாம். இந்த குழம்புல வந்து நல்ல மிளகு கொஞ்சம் நிறைய இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பத்து பல் வந்து பூண்டு சேர்த்துடலாம். வெந்தயம் வந்து கால் டீஸ்பூனுக்கும் குறவாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நிறைய வேண்டாம். நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், தேங்காய் துருவலும் ரொம்ப நிறைய சேர்க்க வேண்டாம். நாலு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துடலாம். இது வந்து பருப்பெல்லாம் நல்லா வறுப்பட்டு இந்த தேங்காவும் கலர் மாறி வரணும், அந்த அளவுக்கு வறுத்துடணும். இப்போ வந்து பருப்பெல்லாம் நல்லா கலர் மாறி வர தொடங்கிட்டுது. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிடலாம். எவ்வளோ தூரம் பொடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பொடி பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப்பு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், இருபத்தஞ்சி பல் பூண்டு. பூண்டு வந்து நல்லா பெரிய பல்லாக நான் எடுத்திருக்கேன். சின்ன பல்லுன்னா கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதக்கணும். இதுக்கு கூட ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் நல்லா பழுத்த தக்காளியாக மூணு தக்காளி அதை சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பையும் இப்போமே சேர்த்துடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம நல்ல மிளகும் சேர்த்துருக்கோம். இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டுது. இந்த டைமில் கொஞ்சமாக புளி சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம தக்காளி நிறைய சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துடலாம். ரொம்ப நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். பெரிய கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டு. நல்லா குழம்பு கொதித்த பிறகு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு பண்ணால் தான் குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு நல்லா கெட்டியாகி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டுது. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்ப்போம்.